ஒரு வீட்டில் வடமேற்கு பகுதி பாதிப்படைந்தால் அந்த வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னு அர்த்தம். பேச்சாளர்கள் யாராக இருந்தாலும், பேச்சே தொழிலாக செய்பவர்கள், வாயை வைத்து பிழைப்பவர்கள், பாட்டு பாடுபவர்கள், சிங்கர்கள், ஜோதிடர்கள், பேச்சாளர்கள், கருத்தரங்கம் செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே அதிகபட்சமாக சுகர் இருக்கும். காரணம் என்னென்னா, வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் அவங்களால பேசவே முடியும். மனநிலை ஒரு நிமிஷத்துக்கு ஓராயிரம் எண்ணங்கள் வந்து போகுதுன்னா ஒரு மனுஷனுக்கு அது மனநிலையில தான். அந்த மனநிலையை கட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்று தான் நம்ம மகான்கள், முனிவர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க, தியானம் செய்யுங்க. சொல்கிறதுக்கு என்ன, வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டதுன்னா மனநிலை சரி இருக்காது. வடக்கும் மேற்கும் சந்திக்கும் மூலையில் ஒரு வீட்டில் இன்னரில் கார்னரில் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் டைவர்ஸு, பணத்தை இழந்திருப்பார்கள், பணத்தை ஏமாந்துருப்பாங்க, கால் முட்டியில் பிரச்சனை இருக்கும், ஆக்சிடென்ட் ஆகி கால் முட்டியில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. மூத்தவங்களுடைய லைஃப் டோட்டலாக அவுட்டு. இப்போ தென்கிழக்கில் ஒருத்தவங்க வீட்டில் கிச்சன் இருக்குது, தென்கிழக்கில் அப்படியே கிச்சன்லேருந்து ஒரு தண்ணி வருது, தண்ணி வந்து வெளியே தென்னை மரம் வாழை மரம் வளர்ந்துருக்குன்னா அந்த வீட்டில் கேன்சர் இருக்கும். பக்தி கஃபே நேயர்களுக்கு அனைவருக்கும் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை பார்த்துட்ருக்கோம், வாஸ்து சார்ந்த விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வாஸ்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பதிவிட போகிறோம். நம்மளுக்கு உண்மையிலே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பொருளாதாரம் தான் முக்கியம்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு சாரர் இன்றும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், பொருளாதாரத்தை தாண்டியும் ஆரோக்கியம்தான் முக்கியம் அப்படின்னு ஆடுறவங்க இருக்காங்க. முதல்ல நம்ம என்னதான் பொருளாதாரம் வச்சுருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தால் தானே நம்ம அனுபவிக்க முடியும். இப்போ ஆரோக்கியத்துக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் உண்டானா நிச்சயமாக சம்மந்தம் உண்டு. உண்மையிலே ஆரோக்கியத்தில் இன்றைக்கு ஏற்படக்கூடிய அதிக அளவு ஆரோக்கிய குறைபாடு என்னென்னா சுகர் பிரச்சனை. இளம் வயதில் சுகர், சின்ன குழந்தைக்கு சுகர், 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 சுகர். இந்த சர்க்கரை நோய்க்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சம்பந்தம் உண்டு. இது வாஸ்துவில் எப்படி சார் பார்க்கணும், வாஸ்துவில் எப்படி கனெக்ட் பண்ணணும், வாஸ்து ரீதியாக எந்த மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஒரு சுகர் வந்து என்னென்னா நம்மளுடைய உடலில் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை நாளுக்கு நாள் அது என்ன பாதிப்படைய செய்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உள்ள உறுப்புகளை தானாகவே என்ன பண்ணுது, செயலிழக்க செய்கிறது. மிகப்பெரிய ஆபத்து. ஒரு ஸ்ட்ரோக் வருது ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. இந்த மூன்று மேஜரான விஷயத்துக்கும் சுகர் தான் காரணம். நாள்பட்ட சுகர் தான் காரணம். மெட்ஃபார்மின் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி போட்டால் சரியாயிடுமானா நிச்சயமாக சரியாகாது. எல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ வாஸ்து ரீதியாக நம்ம கவனிக்கணும். ஒரு வீட்டில் வடமேற்கு பகுதி பாதிப்படைந்தால் அந்த வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த வடமேற்கு பாதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது சார்? இப்போ அதுதான் நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இதுதான் ஒரு வீடு என்று கணக்கில் எடுத்துக்கொண்டால் ஒரு வீட்டில் வடமேற்கு என்பது இதுதான். இப்போ இந்த வடமேற்கு நேராக ஒரு ரோடு வருதுன்னு வைங்களேன்.
வடமேற்கு பகுதி தெருக்குத்தாக இருந்தால், இந்த வடமேற்கு பகுதி தெருக்குத்தாக இருந்தால் அந்த வீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுகர் பிரச்சனை உண்டு. வீட்டு உள்ள போனவுடனே டயர்டாகிடுவாங்க, படுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். எங்களுக்கு வந்து வடமேற்கு தெருக்குத்து இல்லை சார் அப்படின்னு ஒரு சாரர் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு சுகர் இருக்குது, அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு சாரர் கேட்பீங்க. இப்போ பாருங்க, வடக்கு பார்த்த என்ட்ரன்ஸில் மேற்கை ஒட்டி தலைவாசல், இதுதான் என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸாக இருக்கும். வடக்கு பார்த்த சைட்டு மேற்கை ஒட்டி என்ட்ரன்ஸ், அதாவது மெயின் டோர் தலைவாசல், இது உள்ளதான் வருவாங்க என்ட்ரன்ஸ். சுகர் உண்டு சார், எனக்கு வடக்கு பார்த்த சைட்டு தான், ஆனால் நான் கிழக்கு ஒட்டி உச்சத்தில் தான் வச்சுருக்கேன் மெயின் என்ட்ரன்ஸு, ஆனால் எனக்கு சுகர் இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு சாரர் கேட்பீங்க. இப்போ அடுத்த பதில் அதுக்கும் வரேன். வடக்கு பார்த்த மனை கிழக்கு ஒட்டி உச்சத்தில் உள்ளே வராரு. இந்த வடமேற்கு மூலையில் உள்ள படிக்கட்டு இருக்கும், ஸ்டைர் கேஸ். இந்த வடமேற்கு மூலையில் உள்ள படிக்கட்டு இருக்கு, சுகர் பிரச்சனையை ஏற்படுத்தும், கர்ப்பப்பை பிரச்சனையை ஏற்படுத்தும். இப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாமே நோய் தான். நிறைய பேர் சுகரை வந்து ரொம்ப அசால்ட்டாக நினைக்கிறாங்க. சுகர்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஃபுட்டிலே சரி பண்ணிடலாம் சொல்கிறாங்க. ஆனால் சுகர் என்பது ஒரு உயிர்கொல்லி. அது நாளுக்கு நாள் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை அரித்து ஒரு காலகட்டத்துக்கு மேலே நீங்கள் டேப்லெட் எடுத்தே தான் ஆகணும், எடுக்கலைன்னா உங்களால் சமாளிக்க முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து விட்டு இன்னொரு காலகட்டத்துக்கு மேலே போய் அந்த டேப்லெட்டே ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்தி ஒருத்தவங்களை காலி பண்ணணும்னா அது சுகரால் முடியும். நம்ம நான் சாதாரணமாக நினைப்போம் சுகர்னு. ஆனால் இந்த வடமேற்குக்கும் சுகருக்கும் சம்மந்தம் உண்டு. வடமேற்கில் ஒரு கிணறு, வடமேற்கில் ஒரு தொட்டி ஓப்பன் ஏர், வடமேற்கில் ஒரு ஸ்விம்மிங் பூல், எல்லாமே சுகரை ஏற்படுத்தும். ஏன் வடமேற்கை எடுக்கிறோம்? இப்போ சுகருக்கும் ஏன் வடமேற்குக்கும் சுகர் வந்தால் கால் கட்ட விரல்கள் துண்டிக்கப்படும், காலை வெட்டி எடுப்பாங்க. அப்போ வடமேற்கு என்பது இடுப்புக்கு கீழே உள்ள பகுதின்னு நம்ம சொல்லியிருக்கோம். கால் முட்டியிலிருந்து பாதம் வரை இருக்கக்கூடிய ஏரியா வடமேற்கு ஏரியா. அப்போ சுகர் வந்தால் முதல்ல வெட்டுறது வந்து காலோவில் இருக்கக்கூடிய விரலை தான் வெட்டுவாங்க. அப்போ வடமேற்கு பாதிக்கப்பட்டால் கால் பாதிக்கப்படும் என்பதனால்தான் சுகர் உள்ளவர்களுக்கு வடமேற்கு பாதிப்பு இருக்கும் என்பது உண்மை. பேச்சாளர்கள் யாராக இருந்தாலும், பேச்சே தொழிலாக செய்பவர்கள், வாயை வைத்து பிழைப்பவர்கள், பாட்டு பாடுபவர்கள், சிங்கர்கள், ஜோதிடர்கள், பேச்சாளர்கள், கருத்தரங்கம் செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே அதிகபட்சமாக சுகர் இருக்கும். காரணம் என்னென்னா வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் அவங்களால பேசவே முடியும். அப்போது அவங்களுக்கு எல்லாருமே சுகர் கம்ப்ளைண்ட்டு அவங்க ஜெனட்டிக்காகவே அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சுகர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். இதுக்கு என்ன ஒரு மாற்று வழி அப்படின்னா கரெக்ஷன்ஸ், பரிகாரங்கள் நாம் சொல்வதில்லை. வாஸ்து பொறுத்தவரை ஆலய வழிபாடை தாண்டி ஒரு பரிகாரம் இல்லை என்பதை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் தெளிவாக சொல்கிறோம். ஆலயத்துக்கு போனால் லைஃப் மாறிடுமா, சாமியை கும்பிட்டா மாறிடுமானா இன்றும் விவாதம் செய்பவர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே ஆலயத்துக்கு போய் கண் முன்னே வெற்றி அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அது அவரவர் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். வடமேற்கு பாதிப்பு உள்ளது, வடமேற்கு பாதிப்பு உள்ளது, நோய் உள்ளதா, சுகர் உள்ளது, இவர்களுக்கு தீர்வு உண்டா? கரெக்ஷன் பண்ணால் தீர்வு உண்டு. சார் இப்போதைக்கு கரெக்ஷன் பண்ண முடியாது. நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார் வடமேற்கு பிரச்சனைக்கு என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வடமேற்கு பிரச்சனைக்கு வேறு எந்த மாதிரியான ஆலயத்துக்கு போகலாம் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து விஜயவாடா கனகதுர்கை பெரிய லெவல் மாற்றத்தை கொடுக்கும் சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு. ஏன்னா ஒரு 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 நபருக்கு சுகர் வந்த உடனே நாளடைவில் பாதிப்படைந்த உடனே ஒரு டாக்டர் இந்த கட்டவரலை எடுக்கணுன்றார் அப்படின்னா அது வடமேற்கு பிரச்சனையாக நம்ம கருத்தில் கொள்கிறோம். இந்த மாதிரி நீச்ச வாசல் இருக்கக்கூடாது, வடமேற்கு தெருக்கூத்து இருக்கக்கூடாது, வடகிழக்கில் உச்ச என்ட்ரன்ஸாக இருந்தாலும் வடமேற்கில் உள்ள படிக்கட்டு வரக்கூடாது. இந்த மாதிரி பகுதிகள் நோயை கொடுக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளும். பெண்ணாக இருந்தால் ஒரு சில பெண்ணுக்கு இந்த அமைப்பில் வீடு இருந்தால் கர்ப்பப்பை பிசிஓடி ப்ராப்ளமும் கொடுக்கும் என்பதுதான் உண்மையான விஷயம். ஆனால் வாஸ்துவை பொறுத்தவரை விவாதம் செய்ய நேரமில்லை. அதால் நிச்சயமாக இந்த கருத்தை நீங்கள் பயன்படுத்தி அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோராக பொருந்தி வரும். இப்போ ஒருத்தருக்கு நல்லா தூக்கம் வரணும். அப்போது நல்லா தூக்கம் வரணும்னா அவர் நல்லா வேலை செஞ்சுருக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நல்லா தூக்கம் வரும். எனக்கு நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் தூக்கம் வரல, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குன்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வடமேற்கு தான். மனநிலை பாதிப்படைவதால் ஒரு மனிதன் முழுமையாகவே அவன் சந்தோஷத்தை இழக்கிறான். மனநிலை பாதிப்பு எங்கே இருக்குது? இப்போது வடமேற்குனா காற்று, காற்று, மனமும் காற்றும் ஒன்று. ஏன் கையில் பிடிக்க முடியாது? மனநிலை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஓராயிரம் எண்ணங்கள் வந்து போகுதுன்னா ஒரு மனுஷனுக்கு அது மனநிலையில தான். அந்த மனநிலையை கட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்று தான் நம்ம மகான்கள், முனிவர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க, தியானம் செய்யுங்க. சொல்கிறதுக்கு என்ன, வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டதுன்னா மனநிலை சரி இருக்காது, படுத்தா தூக்கம் வராது, தவறான முடிவு எடுப்பார், பெண்களால் அவப்பெயர்கள் ஏற்படும், நோய்கள் உண்டாகும். முழுக்க முழுக்க வடமேற்கு சரியாக இருந்தால் நிச்சயமாக ஒரு மனிதன் சுகர் இல்லாமல் இருந்தாலே ஆரோக்கியமாக இருக்கலாம். முன்னோர்கள் எல்லாமே ஆரோக்கியமாக தானே இருந்தாங்க. எண்பது வயசு தொண்ணூறு வயசில் ஏர் கலப்பையை தூக்கி தோளில் வச்சு ஏர் ஓட்டினவங்களாம் இருந்தாங்க. இன்றைக்கி முப்பது வயசில் என்ன பண்ணுறாரு, டயர்டாக இருக்குன்றார், வேலைக்கு போக முடியலன்றார், பைக் ஓட்ட முடியலன்றார். இது எல்லாம் காரணம் சுகர் பிரச்சனை. பல நோய்கள் இருந்தாலும் நம் பொதுவாக எடுத்துக்கொள்வது சுகர் பிரச்சனையை மட்டுமே. ஒவ்வொரு மூளைக்கும் ஒவ்வொரு மாதிரியான நோய்களை நாம் சொல்கிறோம். இப்போது வடமேற்கில் வந்து பாதிப்பு இருக்குது, அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சுகர் பிரச்சனைன்றோம். இப்போ தென்கிழக்கு பாதிப்பு இருக்குன்னா கேன்சர்னு சொல்கிறோம். தென்கிழக்கில் நம்ம கிச்சன் இருக்க ஏரியா, இந்த தென்கிழக்கில் இருந்து வெளியே வரக்கூடிய தண்ணி, கிச்சன்லேருந்து வாஷ் பேஷன்லேருந்து வெளியே வரக்கூடிய தண்ணி, அந்த தண்ணி வெளியே வந்து ஒரு பத்து வாழை மரம் இருக்குன்னா அவங்க வீட்டில் கேன்சர் இருக்கும். இப்போது பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தில் அலர்ட்டாக இருந்துக்கணும். வாஸ்து என்பது மோர் இம்பார்ட்டண்ட் லைஃப்பில். ஸோ இது பாதிக்குமா பாதிக்குமான்னு விவாதம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒருத்தனுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போகும். அதனால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய வீடு, உங்களுடைய அப்பா வீடு, மாமா வீடு, நண்பர்கள் வீட்டில் இதை ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள். வடக்கும் மேற்கும் சந்திக்கும் மூலையில் ஒரு வீட்டில் இன்னரில் கார்னரில் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் டைவர்ஸு, பணத்தை இழந்திருப்பார்கள், பணத்தை ஏமாந்துருப்பாங்க, கால் முட்டியில் பிரச்சனை இருக்கும், ஆக்சிடென்ட் ஆகி கால் முட்டியில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. மூத்தவங்களுடைய லைஃப் டோட்டலாக அவுட்டு. பணத்தை கொடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியே வாங்க முடியாமல் தவிப்பாங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்தா தான் இதோடைய வேல்யூ தெரியும். இப்போ தென்கிழக்கில் ஒருத்தவங்க வீட்டில் கிச்சன் இருக்குது, தென்கிழக்கில் அப்படியே கிச்சன்லேருந்து ஒரு தண்ணி வருது, தண்ணி வந்து வெளியே தென்னை மரம் வாழை மரம் வளர்ந்துருக்குன்னா அந்த வீட்டில் கேன்சர் இருக்கும். ஸோ அதால் வாஸ்துவிற்கும் நோய்க்கும் நிச்சயமாக தொடர்பு உண்டு. இருப்பது நான்கு மூளை மட்டுமல்லாமல் அது உள்ள பல லட்சக்கணக்கான ரகசியங்கள் ஒளிந்து கொண்டிருப்பது தான் உண்மையான விஷயம். அனைவருமே வளமான வாழ்க்கை வாழ வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுடைய வீட்டில் இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும். ஸோ அனைவருமே ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் கிழக்கு பகுதி. கிழக்கு பகுதியில் ஜன்னலை எப்பவுமே திறந்து வைங்க. காலையில் ஆறு டு ஏழு இந்த டைமில் சூரிய வெயில் படுற மாதிரி உங்களுடைய மாடியிலையோ வாக்கிங்கோ போங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். வாஸ்து என்பது முழுக்க முழுக்க மிகப்பெரிய சயின்ஸு சயின்ஸு சயின்ஸு. வடக்கு பக்கம் தலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, காரணம் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். எல்லாமே மறந்து போயிடும். ஏன் மறந்து போகுது? காந்த சக்தியோடைய கான்செப்ட் தான். ஒரு படுக்கை அறை எப்படி ஒரு மனிதன் படு படுக்கிறதுக்கு முன்னாடி சுட தண்ணியில் நல்லா காலை கழுவிட்டு எண்ணெய் தேங்காய் எண்ணெயை உள்ளம் பாதத்தில் தேய்ச்சிட்டு படுக்கும். இந்த கால் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன அது உள்ள நிறைய நீங்கள் கால் வழியாக போகிற காற்று தான் ஒரு மனிதனுக்கு தூக்கத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைக்கி தூக்கம் வரலன்றாங்க. கால் நல்லா நீங்கள் பாருங்கள், பெங்களூர்லலாம் நான் வாஸ்து பார்க்க போவேன், வீட்டு உள்ளே செருப்பு போட்டிருப்பாங்க. நிறைய பேர் பெங்களூரில் இருக்க முக்கால்வாசி வீட்டில் வீட்டுள்ள செருப்பு போட்டிருப்பாங்க. நம்ம நினைப்போம் மார்பிள் ஜில்லுன்னு இருக்குது அதனால் செருப்பு போட்டிருக்காங்க, டைல்ஸ் ஜில்லுன்னு இருக்குது செருப்பு போட்டிருப்பாங்க. கிடையாது. உண்மையான விஷயங்கள் கால் பாதங்கள் மென்மையாக இருப்பவர்களுக்கும் காலில் வந்து நைட்டு சுடு தண்ணியில் நல்லா கழுவிட்டு கால் உள்ளங்காலில் என்ன தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு படுக்கிறவங்களுக்கு டக்குன்னு தூக்கம் வரும். அந்த கால் உள்ளே இருக்கக்கூடிய மசில்ஸில் நீங்கள் வந்து ஃப்ரீ பண்ணி விடும்போது அது வழியாக போகக்கூடிய காற்று தான் மூளைக்கு டக்குன்னு என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு அசதியை கொடுக்கும் என்பது தான் உண்மையான விஷயம். படுக்கை அறை என்பது என்றுமே தென்மேற்கு மூலை தான். வடகிழக்கு மூலை சிறுவர்கள் படுத்து உறங்கலாம். வயதானவர்கள் வடகிழக்கில் படுத்தால் அவங்களுடைய பேரப்பசங்களுடைய லைஃப் டோட்டலாக அடி வாங்கிடும். வாஸ்து என்பது நீங்கள் சைட்டுக்கு போயிட்டு நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு சில விஷயம் பிரமிப்பாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு வயதான பாட்டியோ ஒரு தாத்தாவோ வடகிழக்கில் படுத்திருக்காரு, வடகிழக்கு ஈசானியத்தில் ஒரு பெட்ரூமில் படுத்து உறங்குறாருன்னா அவங்க மூத்த பேரனுடைய லைஃப் காலி. உங்களுடைய ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்லாங் சொல்லுவாங்க. அம்மா அம்மா, அம்மாயி, அம்மாச்சிலாம் சொல்லுவீங்க. அம்மாவுடைய அம்மா பொதுவாக சென்னை ஸ்லாங்கில் சொல்கிறேன். அப்பாவுடைய அப்பா, தாத்தா, பாட்டி, இவர்கள் வடகிழக்கில் படுத்து உறங்கினால் அவர்களுடைய மூத்த குழந்தையோடைய, அதாவது மூத்த குழந்தை, அதாவது பேரன், மூத்த பேரன், மூத்த பேத்தியோடைய லைஃப் காலி. அப்போது வாஸ்து என்பது மிகப்பெரிய கவனத்தில் கொள்ள வேண்டிய பகுதி. வடகிழக்கில் தயவு செய்து மூதாதையர்கள் படுக்காதீங்கள், படுக்காதீங்கள். வடமேற்கில் படுக்கலாம். தென்மேற்கில் வீட்டோடைய குடும்ப தலைவன் படுக்க வேண்டும். தென்கிழக்கு மூலை என்ன அக்னி மூலை என்பதால் என்றுமே அது கிச்சனாக இருப்பது மட்டும்தான் சிறப்பு. நிச்சயமாக இன்னொரு பதிவில் உங்களுக்கான தெளிவான விளக்கத்தை தரேன். வாஸ்து ரீதியான உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனிப்பட்ட கருத்துக்களாக இல்லாமல் பொது கருத்துக்களாக இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நிச்சயமாக அதை நம்ம வீடியோவை போடுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.